எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி தான் வந்து ஸ்கூலோட ஃபர்ஸ்ட் டே ரீஓப்பனிங் ஆக போகுது. டைம் வந்து இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் ஆக போகுது. இப்போ தான் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஸோ இனி குக் பண்ணணும். குக் பண்ணிட்டு பசங்களெல்லாம் எழுப்பி நான் வந்து ஸ்கூல் கிளம்புறத இன்றைக்கி ஒரு vlog எடுக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை எடுக்கணுன்ட்டு இன்றைக்கி எடுக்கலாம் அப்படின்ட்டு. We were a family of three. இப்போது வந்து ஒரு குட்டி ஆட் ஆகிருக்காரு. So we are a family of four now. So ரெண்டு பேரையுமே கிளப்பணும். நான் வந்து குக்கிங் முடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கப்புறம் வாங்க நம்ம சேர்ந்து குழந்தைங்கள எழுப்பலாம். என் பையன் என்ன ரியாக்ஷன் கொடுப்பான்னு தெரில. அவளை எழுப்புனாரா எப்படி இவன் எழுந்திரிச்சிருவான். ஸோ எழுப்பலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு குக்கிங் இருக்குது. ஸோ குக்கிங் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு என்ன குக் பண்ணியிருக்கேன்னு காமிச்சிட்டு அப்புறம் அவளை எழுப்பலாம். ஸோ வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். டைம் வந்து செவன் ஃபிஃப்டீன் ஆகிடுச்சு. ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பையன் அழுகிற சத்தம் கேட்குது, போகலாம். பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு லன்ச்சு, அப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸ், வாட்டர் பாட்டில்லாம் செட் பண்ணிட்டேன். சரி பையன் அழுகுறான், போய் பார்க்கலாம். சரி இனி டைம் செவன் தேர்ட்டி ஆகிடுச்சுல, குளிக்கலாம் செய்யணும். ஸோ எழுப்ப ஆரம்பிச்சிடலாம். நிக்கி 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 சோ சோ சோ. சரி இவனை சமாளிச்சுட்டு அவளை எழுப்பலாம் ஃபஸ்ட்டு. அவனே தூங்கிட்டான். சரி அப்போ அவளை அவளை எழுப்பி பார்க்கலாம். ஏய் இவன் மூஞ்சி ரியாக்ஷனும் சரியில்லை, இப்போ அழுவான் தான் நினைக்கிறேன். சரி அவளை இப்போ எழுப்பி பார்க்கலாம். வர்ணிக்கா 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 ஸ்கூல் இன்னைக்கு. வர்ணிக்கா குட் மார்னிங் சொல்லு.
மார்னிங்.
வா ஃப்ரெஷ்ஷாக வா, வா எந்திரி சொல்லு. கிளம்பிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
எனக்கு இன்னைக்கு எனக்கு டயர்டாகவே இல்லை.
ஆ
இங்கே எனக்கு டயர்டாகவே இல்லை. நான் நிறைய நான் தூங்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
சரி எந்திரிச்சு வரியா? ஃப்ரெஷ் ஆகலாம், கிளம்பணும்ல ஸ்கூலுக்கு. டயர்டாகவே இல்லைன்ட்டு தூங்குற.
இருங்க, நான் கொஞ்சம் நெளிஞ்சிட்டு வரேன்.
ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து வச்சிடலாம். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி தான். ஸோ இட்லி அப்புறம் சட்னி, அவளுக்கு பால். ஸோ இன்றைக்கி தான் பிரேக்ஃபாஸ்ட்டு. லஞ்சுக்கு lemon rice and potato fry தான். ரொம்ப ஈஸியாக இருக்கேன்னு சொல்லாதீங்க, இது வந்து என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபர்ஸ்ட் டே அதுவுமா அவள் கேட்டா. ஸோ ஈஸி அண்ட் அவளுக்கு மட்டும்தான் பண்ணேன். எனக்கு வந்து ரைஸ் தனியாக இருக்குது, ஏதாச்சும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ லெமன் ரைஸ் ரெண்டு இதில் வச்சுருக்கேன். இந்த டிஃபன் பாக்ஸ் இதான் வேணும்னு கேட்டால் அதான் இது கொடுத்துருக்கு. அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம். குட்டி டிஃபன் பாக்ஸ் தான், வீடியோக்கு பெருசாக தெளிவாக இருக்கும். ஸ்நாக்ஸ் வந்து கிழங்கு ஃப்ரை கடையில் வாங்கினது தான், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. So water bottle, vegetable, lunch bag, அவ்வளோதான். இனி அவள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இது பெட்ஷீட் வச்சு நல்லா மூடிட்டு தூங்கிட்டு இருக்கா. இவளை என்ன பண்ணுறேன்னு
சும்மா படுத்து தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சும்மா படுத்துட்டு தான் இருக்கான். இவன் வேற சிரிச்சுக்கிட்டே இருக்கான். நிக்கி சரி, இனிமே இவங்க ரெண்டு பேரையுமே கிளம்புறோம். எல்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. வர்ணிகா சாக்ஸு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. காலையிலே வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டே கண்டிப்பாக ஏதாவது சம்பவம் இருக்கும், கண்டிப்பாக ஒரு ஒரு டென்ஷனோட தான் இருக்கும். இவ்வளோ நேரம் இல்லை, என்னடா ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குன்னு நினச்சேன். லாஸ்ட் ஃபைனலாக ஒரு ட்விஸ்ட் போட்டாச்சு. என்னன்னா பழைய யூனிஃபார்ம் கொடுத்து ஒரு இன்ச் பெருசாக தைக்க சொல்லியிருந்தோம். அவங்க வந்து தச்சிருக்காங்க. இதோ இங்கே இருக்கு அந்த கிளிப், இங்கே இருக்கு. நான் வந்து ஒரு சேஃப்டி பின் வச்சு போட்டிருக்கேன். ஸோ அப்போ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. செம்ம பெருசாக தச்சிட்டாங்க. ஒரு ஒரு இன்ச்சு பெருசாக கொஞ்சம் பெருசாக தைக்கணும்னு சொன்னதுக்கு செம்ம பெருசாக தச்சிட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் டேவே அட்ஜஸ்ட்மெண்ட்டோட போக வேண்டியதாக இருக்குது. சரி ஓகேன்னு பார்த்தா கோட்டுமே கொஞ்சம் பெருசு தான், ஷர்ட்டும் பெருசாக இருந்துச்சு. சரி கோட் இருக்குல்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு பார்த்தோம். பேப்பர் சேஞ்ச் பண்ணிட்டேன். பண்ணிட்டு அவனை வந்து ஃபேஸ் வாஷும் பண்ணியாச்சு. சார் ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு. நிக்கி ஆ ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு. ஸோ நம்ம இன்னைக்கு கிளம்பலாம். இந்த மாதிரி டைப் ஷூ தான் வாங்கியிருக்கேன். பொண்ணுக்கு ஏன் இப்படி வாங்கணும்னு எல்லாரும் பார்ப்பீங்க. கட் ஷூனா உடனே கிழியுது, என்னொன்று கண்டு கண்டு போகுது, அப்பப்போ விழுந்துட்டு வந்துடுறா. ஸோ இந்த ஷூ தான் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். என்னென்னா நடந்து வர கொண்டு விடுறதுனால இது வந்து அவளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ன்ட்டு இந்த ஷூ இந்த வாட்டி வாங்கியிருக்கு. அம்மா வந்தாச்சு கொண்டு விடுறதுக்கு. ஸோ நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ கிளம்ப வேண்டியதான், ஷூ போட்டு வெளியே கிளம்பிடலாம். வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் அப்புறம். சரி எல்லாரும் கிளம்பியாச்சு. நிக்கிய பேக்கில் போட்டாச்சு. அம்மா அப்புறம் வர்ணிகாவும் கிளம்பியாச்சு. சரி நம்ம வெளியே போகலாம். இந்த டைப் பேக் எங்கள் ஏரியாவில் ரொம்ப போட மாட்டாங்க. ஸோ என்னை பார்த்து எப்படியே ரியாக்ஷன் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். முடிஞ்சால் கவர் பண்ணி வீடியோவில் சேர்த்துறேன். சரி பாய், நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
ஃபர்ஸ்ட்.
சரி, நாங்கள் ஸ்கூலுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பேக் தூக்க தான் பயங்கர கஷ்டப்படுறா. இதோ இந்த ஸ்ட்ரீட் தாண்டினாலே ஸ்கூல் தான். சரி, நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு நம்ம கண்டினியூ பண்ணுறோம்.
தாத்தாவா பாட்டியா ஃப்ரெண்ட்?
பாட்டி தாத்தா. சரி, ஸ்கூல் கிட்ட வந்துட்டோம். ஸ்கூலுக்குள்ளே என்டர் ஆயாச்சு. இதான் ஸ்கூலு. சரி, கிளாஸ் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு விட்டுட்டு வரலாம். சரி, கிளாஸ்க்குள்ளே வந்தாச்சு. இப்போ
வர்ணிகா எங்க உட்காரு? வர்ணிகா எங்க உட்காரு?
சரி,
ஃப்ரெண்ட் தானே உட்காரு. லஞ்ச் பேக் எங்க இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே இடம் பிடிச்சிட்டா.
பேக் கீழே வை, பேக் கீழே வை.
பாய். சரி, விட்டுட்டு வெளியே வந்தாச்சு. இதில் அந்த க்ரௌடடாக இருக்கும்ல, அந்த கிளாஸ் தான் அவ. ஸோ அதோட அன்னைக்கு vlog முடிச்சுக்கலாம். நாளைக்கு சந்திக்கலாம். சாரி, ஈவினிங் ஈவினிங் கண்டினியூ பண்ணுறேன். அவளை கூட்டிகிட்டு வரும்போது அவள் என்னென்ன ஸ்டோரி சொல்கிறா கேளுங்க. பாய்.